இன்று august 24, 1770 பைரனும் ஷெல்லியும் புகழ்ந்து பாடிய இளங்கவிஞர் தாமஸ் சாட்டர்டன் கடும் வறுமை காரணமாக தனது 17 வயதிலேயே தற்கொலை செய்து கொண்டார். இன்று 1949 NATO எனப்படும் வட அட்லாண்டிக் ஒப்பந்த நாடுகள் அமைப்பு இன்று உதயம் கண்டது. அந்த அமைப்பின் உறுப்பு நாடு மீது எதிரிகள் தாக்குதல் மேற்கொண்டால் அனைத்து உறுப்பு நாடுகளும் அதற்கு எதிராக போரிட வகை செய்வதுதான் NATO அமைப்பு. 1995 மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் Windows 95 மென்பொருள் இன்று விற்பனைக்கு வந்தது. 2006 வானியல் அறிஞர்கள் மாநாட்டில் முதல் தர கிரகங்கள் 8 தான் என இன்று தீர்மானிக்கப்பட்டது. இதையடுத்து சூரியனை சுற்றி வரும் கிரகங்களின் எண்ணிக்கை 8ஆக குறைந்தது இன்று.